நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏரிக்கற மேலிருந்து பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காதிர்ந்தே காணல மணி எல் எட்டு ஆன பின்னு ஊரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும் எண்ண தோணல என் தெம்மாங்கு பாட்ட கேட்டு தெங்காது ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கர இல்ல நான் உண்டான ஆசைகளைச் சொல்லாம பூட்டி வச்சு